அனைவருக்கும் வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்க லிங்க் கொடுத்துட்டாங்க. இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களும் உங்களுடைய நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவு செஞ்சுக்கோங்க. அதற்கான மொபைல் நம்பரு, உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கான அழைப்பு கடிதம் டவுன்லோட் ஆயிரும். அந்த அழைப்பு கடிதத்தை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளிகேஷன்ஸில் கொடுக்கும்போது என்னென்ன சான்றிதழ்கள் நீங்கள் வைத்திருந்தீர்களோ அதற்கான நகல் ஜெராக்ஸு ரெண்டு செட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அதில் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு இருக்கணும். ரொம்ப முக்கியமானது, இது ரெண்டும் மறந்துடாதீங்க. இப்போயே சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சான்றிதழை வரிசையாக வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான செய்தி இது, அனைத்து மாவட்டத்துக்கும் வந்திருக்கு. தயவுசெய்து இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவருக்கும் இதை நீங்கள் என்ன செய்யுங்க, பாஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தேர்வை பொறுத்தளவு நம்ம மிக குறைந்த நாட்களே உள்ளன. இது தொடர்பாக நாளையிலிருந்து இன்னும் நேர்காணல் தொடர்பான வீ வீடியோக்கள் அதிகமாக வரும். இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள கிராமப்புற மாணவர்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்க என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வை வந்து நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளணும். ஏன் அப்படின்னா நேர்காணலில் எந்தவித சொதப்பும் நடக்கக்கூடாது, சொதப்பலும் நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு சில பேர் படபடப்பாகி ஆன்சர் சொல்கிறேன், அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆன்சர் சொல்லிடக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினை கேட்டால் கூட நீங்கள் படபடன்னு ஆன்சர் என்ன செய்யக்கூடாது, ஒப்பிக்கக்கூடாது. நிறுத்தி நிதானமாக தான் சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு என்ன செய்யும், வந்துக்கிட்டே இருக்கும். Interview call letter for the post of Panchayat Secretary, Government of Tamil Nadu, Rural Development Panchayat Raj Department. உங்களுடைய mobile number, date of birth இந்த கேப்சாவில் மேலே இருக்கோ அதை கீழே என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஷோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கால் லெட்டர்ஸ் வந்துருச்சு. இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த அனைவரும் மொதல் இந்த கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணி வச்சு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணிக்கோங்க.